கேரளா இடதுசாரிகள் ஆளுகின்ற மாநிலம். தொடர்ந்து ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுத்துட்டே இருப்பாங்கன்றதையும் நம்ம பார்க்கணும். கடந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாணவர்களுக்கான ஒரு கலை நிகழ்ச்சியில் வந்து கிட்டத்தட்ட 10 வருடங்களாக வந்து அங்கே வந்து சைவ உணவு தான் வழங்கப்பட்டது. அது எப்படி சைவ உணவு தான் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி அந்த இடதுசாரி அமைப்புகள், மாணவர் அமைப்புகள்லாம் போராட்டம் பண்ணி வலுக்கட்டாயமாக வந்து அசைவ உணவு வந்து சேர்த்ததை பார்த்தோம். அது பெரிய பிரச்சனையாக வெடித்தது. ஏன்னா பாரம்பரியமாக இருக்கக்கூடியது, எல்லாருமே ஏற்றுக்கக்கூடியது இல்லை. ஆனால் வந்து அவங்க வந்து அரசியலுக்காக அதை செய்த பார்த்தோம். இப்போது மீண்டும் அதே மாதிரி ஒரு அரசியல் பிரச்சனையை இடதுசாரி மாணவர் அமைப்பினர் செஞ்சுருக்காங்க. என்னன்னு பார்த்தோன்னா, இந்த அவங்க அந்த கலை நிகழ்ச்சிக்கு ஒரு பேர் வைக்கிறாங்க. என்னென்னா Intifida அப்படின்ற ஒரு பேரை வைக்கிறாங்க. அந்த பேருக்கு பின்னணி என்ன அப்படின்னு சொன்ன பின்னணி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அந்த பாலஸ்தீனுக்கான ஆதரவு கோஷமாக இருக்கிறது அது. இதை பார்த்த துணைவேந்தர் வைஸ் சான்சலர் என்ன பண்ணுறாரு, ஒரு சர்க்குலர் கொடுக்குறாரு. என்னென்னா இந்த மாதிரி பேரை வைக்கக்கூடாது, இந்த பேரை எங்கெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கீங்களோ அது சம்மந்தமான ஃப்ளெக்ஸ் போர்டு, நோட்டீஸு எல்லாத்தையும் நீங்கள் ரிமூவ் பண்ணணும், அப்புறப்படுத்த வேண்டும். இங்கே வந்து ஒரு பிரிவினைவாதத்துக்கு ஆதரிக்கிற மாதிரி ஒரு தளம் கிடையாது, ஒரு களம் கிடையாது அப்படின்னு சொல்லி அவர் வைஸ் சான்சலர் ஒரு கடுமையான முடிவை, சரியான முடிவை அவர் எடுத்திருக்காரு. இதற்கு பல எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அந்த வைஸ் சான்சலர் ஒரு இஸ்லாமிய மார்க்கத்தை சேர்ந்தவர். அவர் எடுத்த நல்ல முடிவுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள், அவரை நாம் பாராட்டுகிறோம். இந்த Intifida என்ற சொல் அது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெறுகின்றது என்று சொன்னால், எகிப்திலோ பாலஸ்தீனிலோ மற்ற அரேபியா அங்கே என்னன்னா அப்ரைசிங், எழுச்சி, அதாவது இஸ்லாமியர்கள் என்று என்ன நினைக்கிறாங்க, அவங்களுடைய கம்யூனிட்டி இருக்கு இல்லையா, அதுக்கு எதிராக மற்றவர்களை தாக்குவதற்காக நடத்தக்கூடிய போராட்டத்துக்கு இந்த Intifida என்ற பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எல்லா அரேபியன் கண்ட்ரிஸ் எல்லாத்துலையும், இஸ்லாமிக் கண்ட்ரீஸ்ல அப்படிதான் இந்த சொல்லாட்சி நடந்திருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் சில ஆண்டுகளுக்கு முன்பே காஷ்மீரிலே நடந்த கல்லெறி தாக்குதல் இராணுவத்தின் மீது, நம்முடைய பொதுமக்கள் மீது அந்த காஷ்மீர் பயங்கரவாதிகள் கல் எடுத்து ஒரே மாதிரி அடிப்பான் எல்லாருமே. அந்த கல்லெறி பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு இடத்துல போய் ஒரு டெவில்ஸ் வாழை ஏதோ ஒன்று இருக்கும் போல் இருக்கு, அது மேலே கல் எடுத்து அடிப்பான். அங்கேருந்து ஆரம்பிச்சிருது அவங்களுக்கு ட்ரைனிங். அதே போல் கல் ஒரே மாதிரி அடிப்பாங்க எல்லா ஊர்லேயும். அந்த கல்லறை தாக்குதலுக்கு Intifida என்ற பெயர் கொடுத்திருந்தார்கள். இஸ்ரேலிலே இந்த பாலஸ்தீன பயங்கரவாதிகள் அங்குள்ள பெண்மணியை தாக்கி நிர்வாணப்படுத்தி ஜீப்பில் ஊர்வலமாக எடுத்துக்கொண்டு போய் குழந்தைகள்லாம் பல இடங்களில் ஈவிரக்கம் இல்லாமல் கொன்று கொலை செய்து, இன்னும் இது போல இஸ்லாமிய பயங்கரவாதத்துக்கு சிறு குழந்தைகளுக்கே அவங்களுக்கு பயிற்றுவிக்கிறாங்க. பொம்மையெல்லாம் வச்சு சொல்லிக் கொடுக்குறாங்க எப்படி வெட்டணும் என்றெல்லாம்.
இங்கே இது இருக்குது, இங்கே இது இருக்குது, இந்த கை, இது கால், இதை விட்டு, இப்படி பல வீடியோக்கள் வந்திருக்கிறது. நீங்கள் போய் பாருங்கள், ISIS எப்படிலாம் பயிற்சி கொடுக்கறது பார்க்கலாம். இது எல்லாத்துக்கும் அவங்க கொடுக்கக்கூடிய பேர் Intifida. அதாவது ஒரு பெரிய எழுச்சி, போர் எழுச்சி. யாருக்கான போர் எழுச்சி? காபிர்கள் மீது தாக்கக்கூடிய போர் எழுச்சி. யார் இஸ்லாம் இல்லையோ அவர்கள் மீது தொடுக்கக்கூடிய தாக்குதலுக்கான போர் எழுச்சிக்காக Intifida என்ற பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதே பெயரில் தான் பாலஸ்தீனத்திலே அந்த பாலஸ்தீனர்கள் இஸ்ரேல் மீது தொடுக்கப்பட்ட தாக்குதலுக்கு இதே பெயர் தான் பயன்படுத்தினார்கள். அந்த பெயரை கல்லூரி வளாகத்திலே கல்லூரி லெப்டிஸ்ட் ஆர்கனைஸ்டு அந்த நிகழ்ச்சிக்கு அந்த Intifida என்ற பெயரை கொடுத்திருக்கிறார்கள். இதான் கவனிக்கணும். அப்ப எந்த அளவுக்கு ஒரு இன்டர்நேஷனல் நெட்வொர்க்குக்கு இந்த லெப்டிஸ்ட் சப்போர்ட் பண்றான். இதுக்கு முன்பு பாருங்க, இதே பினராயி விஜயன் முதல்வர் பாலஸ்தீனியர்கள் மீது எந்த தாக்குதல் நடந்தாலும் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டோம் அறிக்கை விட்டார். இப்ப அவர் ஆளக்கூடிய மாநிலத்தில் அவர் ஆளக்கூடிய கட்சியுடைய மாணவர் அமைப்பு பாலஸ்தீனியருக்கு ஆதரவாக இஸ்லாமியர்களுக்கு எதிராக உள்ளவர் மீது தரக்கூடிய போர் தொடுப்பதற்கான முழக்கத்தை அங்க வச்சிருக்காங்க. அப்ப இஸ்லாமிய பயங்கரவாதத்தை மறைமுகமாக மாணவர் அமைப்பு மூலமாக தூண்டிவிட்டுக் கொண்டிருக்கிறது கேரளத்துடைய பினராயி விஜயன் அரசு. அதுதான் இந்த செய்தி சொல்லக்கூடிய ஒற்றை வாக்கியம். அதோட சிம்பிள். நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், உங்களுக்கே தெரியும் இந்த மாப்பிளா கலவரம் பற்றி. அதை பற்றி அப்புறம் சொல்கிறேன். இன்னொரு விஷயம் இப்போ ஞாபகத்துக்கு வந்து சொல்லிடுறேன். இந்த வைஸ் சான்சலர் எல்லாம் வந்து அந்தந்த மாநில அரசை நியமிக்கணும்னு சொல்லி தமிழகத்தில் ஒரு சட்டம் இது பண்ணாங்க, போட்டாங்க. அதே போல் அங்கே பினராயும் ஒரு சட்டம் போட்டாங்க. அந்த சட்டம் போடுவதற்கு முன்பாகவே ஒரு வைஸ் சான்சலர் வந்துட்டார் இப்போ உள்ளவர். இவங்க இந்த மாதிரி சட்டம் போட்டு இவங்களுடைய பொம்மையாக வைஸ் சான்சலர் வந்தாங்கன்னா என்ன நடக்கும் யோசனை பண்ணி பாருங்க. அந்த மாதிரி அதுக்கு முன்பு இருந்த வைஸ் சான்சலர் தான் இவர். அதனால இவர் வந்து உறுதியாக எதிர்த்து நின்றார். ஆகவே துணைவேந்தராக இருக்கக்கூடியவரெல்லாம் இவங்களுடைய ஆளுகை கீழே வந்தாச்சுன்னா அந்த கேம்பஸ்ல என்ன ஆகும் என்பதற்கு இது ஒரு உதாரணம் இந்த செய்தி. இப்போ இந்த மாணவர் அமைப்பு இது ஏற்றுக்கொண்டு செயல்படுமா தெரியாது. ஏன்னா பின்புலத்தில் அரசு தூண்டி விடும், நீ பண்ணு நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லும், போக போக தான் தெரியும். ஆனால் கேரளாவிலே மீண்டும் ஒரு மாப்பிளா கலவரத்தை நடத்துவதற்கான ஒத்திகை நடக்கிறதோ என்கின்ற அச்சம் வர ஆரம்பித்திருக்கிறது. ஏன்னா இதே சில கொஞ்ச நாளைக்கு முன்பு மாப்பிளா கலவரத்தில் எப்படி இந்துக்கள் தாக்கப்பட்டார்களோ அதே போல அந்த மாப்பிளா போலவே அந்த ட்ரெஸ் அணிந்து ஒரு ஊர்வலம் நடத்தினாங்க மலப்புரத்தில். ஒரு ஹிந்து அடிக்கிற மாதிரி வெட்டுற மாதிரி அந்த மாதிரி ஒரு பிக்சரைஸ் பண்ணி ஊர்வலமாக அவனை அதே போல எடுத்துட்டு போறாங்க. ஒரு ஹிந்து முஸ்லீம் தாக்குற மாதிரி ஒரு அந்த மாதிரி நிகழ்ச்சியை நடத்துறாங்க, டெமோ பண்றாங்க ஊர்வலத்தில் நடந்தது. ஆகவே மீண்டும் இஸ்லாமிய மாப்பிளா கலவரத்தை தூண்டுவதற்கான ஒத்திகை நடக்கிறதா என்கின்ற அச்சம் வந்திருக்கிறது. இதை மத்திய அரசு கூர்ந்து கவனிக்கும் என்று நினைக்கிறேன்.
நன்றி திரு ராம வெங்கடாதிரி அவர்கள் இன்று வந்து கருத்து கூர்மைக்கு நன்றி.